நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ டாபிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சந்திரனை பற்றியது, சந்திர கேந்திரத்தை பற்றியது. சந்திர கேந்திரத்துக்கு நமக்கு நிறைய எந்த ஒரு டாப்பிக்காக இருந்தாலும் ரிப்பீட்டடாக நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதற்கான உதாரண ஜாதகங்கள் ஆல்ரெடி நம்ம எல்லா கண்டென்ட்டையும் நம்ம போட்டுட்டோம். அதில் அடுத்தடுத்த ஒரு மெருகேற்ற மாதிரியான ஒரு சூட்சுமம் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த கண்டென்ட் தான் நம்ம இப்போ ரிப்பீட்டாக போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதில் சந்திர கேந்திரத்தினுடைய முக்கியத்துவம், சந்திர கேந்திரம், சந்திர அதியோகத்தினுடைய முக்கியத்துவம், சந்திர அதியோகம் எப்படி வேலை செய்யும், சந்திர அதியோகம் என்றால் என்ன, சந்திர கேந்திரம் எந்த அளவுக்கு பலமாக வேலை செய்யும், நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம் நம்ம சேனலில். அதன் அடிப்படையில் இன்னொரு ஒரு வீடியோ தான் இது. சந்திர கேந்திரம் எந்த அளவுக்கு ஒரு மனிதரை பலப்படுத்துது, ஒரு ஜாதகத்தை யோக ஜாதகமாக மாற்றுது. சந்திர கேந்திரத்தை நம்ம பெருசாக எடுக்க மாட்டேங்கிறோம் சுபத்துவத்தில், சரிங்களா? இந்த ஜாதகம் சந்திரனால் மட்டும்தான் இந்த ஜாதகம் பவர்ஃபுல்லாக வேலை செய்யுது அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் ஒரு ஜோதிட விளக்கத்தோடு, சரிங்களா? ஸோ ஜாதகம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும் பாருங்கள். எஸ், மகர லக்னம். நான் எப்பவுமே சொல்கிறது தான், மகர லக்னம் சிறப்பான லக்னம் அப்படின்னு நான் சொல்லுவேன். மகரம் மற்றும் விருட்சிகத்தை. மகர லக்னம், சூரியன், செவ்வாய். செவ்வாய் வந்து அங்கே உச்சம், செவ்வாய் உச்சம் தானே மகரத்தில். அண்ட் then சனியும் அங்கே தான் நிற்கிது. நல்லா புரிஞ்சுங்க. அடுத்தது சுக்கிரன், குரு, புதன் அண்டு புதன், கேது இங்கே இருக்குது. ஆமாம், கேது, ராகு, சந்திரன் இங்கே இருக்கார், சரிங்களா? ஸோ இந்த இடத்தில் சந்திரன் என்ன நட்சத்திரம்? பரணி நட்சத்திரத்தில் அமர்ந்து நிற்கிறார். இந்த இடத்துல பரணி சுக்கிரனோட நட்சத்திரம், சரியா? சுக்கிரன் வர்க்கோத்தமம் ஆகுது, சரிங்களா? சுவாதி மூன்றாம் பாதத்தில் அமர்ந்து, சுவாதிங்கிற சதயம் மூன்றாம் பாதத்தில் அமர்ந்து சுக்கிரன் பலமாகுது. அப்போ பலமான ஒரு நட்சத்திரத்தில் சந்திரன் அமர்ந்து நிற்கிது. சந்திரன் திக்பலமாகுது. சந்திரன் வளர்பிறை சந்திரன். எவ்வளோ பாயிண்ட் வருது பாருங்க. சந்திரன் பௌர்ணமி சந்திரன் கிடையாது. சரி, இந்த ஜாதகத்தில் உள்ள நெகட்டிவாக ஃபஸ்ட்டு பேசுவோமே. இந்த மகர லக்னம், மகர லக்னத்துக்கு ஒரு பாவகிரக அதிபதி சனி. ஒரு பாவகிரகம் லக்னாதிபதியே ஆனாலும் லக்னத்தோடு தொடர்பு பெறக்கூடாது, அப்படி தானே ஜோதிடத்தில் தானே சொல்லுவாங்க. இங்கே லக்னாதிபதி பலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா லக்ன, இங்கே நல்லா பாருங்கள், நல்லா அதையும் சொல்லிடுறேன். லக்னம் புள்ளி 9 டிகிரி, சூரியன் 8 டிகிரி, செவ்வாய் 14 டிகிரி, சரிங்களா? சனி 29. ஸோ சனி மட்டும் கொஞ்சம் விலகி நிற்கிது, இருந்துட்டு போகுது. ஆனால் லக்ன புள்ளி அடி வாங்குது.
இந்த ஜாதகத்தின் லக்னாதிபதி பாவகிரகமாக இருந்தாலும் லக்னத்தோடு தொடர்பு பெறக்கூடாது. இங்கே லக்னத்திலே சனி. அது மட்டும் இல்லாமல் லக்னத்தோடு செவ்வாய், சனி செவ்வாய் காம்பினேஷன்ஸ் பயங்கர குதர்க்கமானவர். எதெடுத்தாலும் எடுத்தான் கவுத்தந்தான், பேச்சு அப்படி தான். சரிங்களா? எதுவாக இருந்தாலும் அட்டிப்பிட்டி தான். நீ பேசு, அதுக்கப்புறம் பேசுவோம். நான் பேசுகிறேன், நீ அதுக்கப்புறம் நீ எதுவாக இருந்தாலும் அந்த அப்புறம் பேசிக்கோ. அட்டிப்பிட்டி சண்டை. இந்த கேட்டகரியில் தான் அவருடைய தாட்டு எல்லாமே இருக்கும். இதோட இந்த மாதிரியான ஒரு ஒரு வித்தியாசமான கிரக சேர்க்கையில் லக்னத்தோட 8ஆம் பாவகாதிபதி சூரியனும் அங்கே வந்து உட்காந்துக்கிச்சு. அப்போ 8ஆம் பாவகாதிபதியும் உட்காந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? இன்னும் முரண்பாடான கருத்துக்கள் தான் இருக்கணும். நீ எதை பேசினாலும் நான் ஒத்துக்க மாட்டேன்னா ஒத்துக்க மாட்டேன், முடிஞ்சு போச்சு. நீ எதை சொன்னாலும் ஏற்றுக்க முடியாது, இல்லைன்னா மறுக்க போகிறேன்னா அவ்வளோதான், நீ என்ன தான் சொன்னாலும் மறுப்பேன். இப்படி ஒரு குதர்க்கமான ஒரு கேரக்டர் தான் இந்த ஜாதகத்துக்கு. இந்த சனி செவ்வாய் சனி செவ்வாய் சனி சூரியன் இந்த காம்பினேஷன்ஸ் லக்னத்தில் இருந்தால் இதுதான் ஆன்சர். புரிஞ்சிட்டிங்களா? இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய வீக். லக்னத்தோடு சனி செவ்வாய் 8ஆம் பாவகாதிபதி. அப்போ என்ன அர்த்தம்? லக்னம் அடி வாங்குது, ஜாதகனுடைய வளர்ச்சி கிடையாது, உயரம் கிடையாது, சரியான தாட் கிடையாது, முன்னேற்றம் இல்லை, உடல் ஆரோக்கியம் இல்லை, கடன் தொல்லைகளை கொடுக்கணும். சரிங்களா? யாரோடையும் ஒரு பெருசாக ஒரு இணக்கம் கிடையாது, கடு கடு கடுன்னு இருக்கணும், எரிச்சலாக பேசணும், அவர் பேசுகிறது அடுத்தவங்களை இரிட்டேட் ஆகிற மாதிரி இருக்கணும். ஒரு கோபக்காரருக்கான ஒரு குணாதிசயங்கள் அப்படியே இருக்குது, ஒரு அடித்தடிக்காரனுக்கான குணாதிசயங்கள் அப்படியே இருக்குது. இவ்வளோத்தையும் சொல்லிட்டே போகலாம்ல. ஆனால் இவ்வளவும் கிடையாதுங்க. இப்போ நான் சொன்ன பாயிண்ட் அப்படியும் கிடையாது. மெடிக்கலுக்காக போனது கிடையாது. இவர் கொஞ்சம் ஹார்ஸாக பேசுகிறாரு, நம்மள்கிட்ட கஸ்டமராக வந்தவர் தான், ஹார்ஸாக பேசுவார். ஆனால் நியாயம்னா நியாயம். அதில் இன்னொரு பாயிண்ட் என்ன, மனைவி சொன்னால் நான் அப்படியே ஏற்றுக்குவேன், மனைவி the best friend, எனக்கும் மனைவிக்கு சண்டையே வந்தது கிடையாது, மனைவியினுடைய அட்வைஸ் எனக்கு பெரிய பேக் போனாக இருக்கும் சொல்கிறார். காரணம் என்ன? மகர லக்னத்திற்கு சந்திரன் 7ஆம் பாவகாதிபதி, அவர் பலமாகிறார். மகர லக்னத்துக்கு 7ஆம் பாவகாதிபதி சந்திரன் 4ஆம் இடத்தில் திக்பலமாகிறார். First point. ரெண்டாவது வளர்பிறை சந்திரன், ரெண்டாவது பாயிண்ட். சந்திரன் உட்காந்துருக்கிற நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், மூணாவது பாயிண்ட். சரி, பரணி நட்சத்திரம் உட்காந்தா என்ன? இந்த பரணி நட்சத்திரம் சுக்கிரனோட நட்சத்திரம். அந்த சுக்கிரன் இந்த லக்னத்திற்கு பயங்கரமான ராஜயோகாதிபதி. அப்போ ராஜயோகாதிபதியினுடைய டச் பண்ணியிருக்கக்கூடிய சந்திரன், ராஜயோகாதிபதி டச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மனைவி, இவரை டச் பண்ணிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? இவருக்கு யோகம் ஆயிடுதுன்னு அர்த்தம். அப்போ மனைவி வந்ததுக்கப்புறம் ஜாதகம் பயங்கர பவர்ஃபுல் ஆகுது, ஜாதகரை ஃபுல் கண்ட்ரோல் பண்ணுது. சந்திரனுடைய கேந்திரம் 10வது கேந்திரம். சந்திரன் 19 டிகிரி சார், சிம்பிள். சந்திரன் 19 டிகிரியில் இந்த லக்னத்தை சுபத்துவப்படுத்துது. லக்ன அதிபதி 29, சந்திரன் 19, 10 டிகிரிக்குள்ளே சனியை சுபத்துவப்படுத்துது. சரிங்களா? இந்த 2 பாயிண்ட்டு ஜாதகரை கண்ட்ரோல் பண்ணுது.
ஓகே, அண்ட் then இன்னொரு பாயிண்ட்டு, இவர் ஒரு கோடீஸ்வர யோக ஜாதகம். எப்படி சார் இது? இவ்வளோ கிரக சேர்க்கை இருந்து கோடீஸ்வரனா எப்படி? குருவினுடைய தொடர்பும் ரொம்ப முக்கியம். இந்த சந்திரன் லக்னத்தை பார்க்குதா? இந்த குரு சந்திரனுடைய வீட்டை பார்க்குதா? இந்த குருவும் 20 டிகிரி. அப்போ சந்திரனுடைய கேந்திரத்தில் குருவினுடைய கதிர்வீச்சும் கலந்திருக்கும். குரு பணம், மரியாதை, முயற்சி, வெற்றி, கீர்த்தி, புகழ் இவ்வளோத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த குரு. இந்த சந்திரன் மனைவி 7ஆம் பாவகம், அவர் சுக்கிரனுடைய வீட்டில். சுக்கிரன் ஜாதகத்துக்கார் 10 மற்றும் 5 ராஜயோகாதிபதியினுடைய தொடர்பு. இவ்வளத்தினுடைய கிரக கதிர்வீச்சையும் கலந்து தான் சந்திரனுடைய கேந்திரத்தில் போகும். அப்போ யோகம் எப்படி வேலை செய்யுது பாருங்க. டப்புன்னு பார்த்தா ஜாதகத்தில் சூரியன், சனி, செவ்வாய், ஜாதகர் சரியில்லை, மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன் சார் இவர். ஜாதகர் பெரிய லெவலில் எப்படி பண்ணுறார், ஒரு ஷிப் டாக்ஸி மாதிரி ரன் பண்ணிகிட்ருக்கார். இப்போ எப்படி நம்ம டாக்ஸியை வந்து ஒரு காரை வந்து இல்லை ஒரு லாரியை வந்து நம்ம ஏற்றுவதற்கு இறக்குவதற்கும் ஒரு உபகரணமாக பயன்படுத்துகிறோம். இது மாதிரி ஒரு ஷிப்பை இவர் டாக்ஸி மாதிரி நாடுகளுக்கு நாடு ஒரு பொருளை ஏற்று இறக்கும் மாதிரி இந்த ஒரு பிஸ்னஸில் பெரிய கொடி கட்டி பறந்த ஒரு ஜாதகர். சுக்கிரன் பலம் நான் சொன்னேன்னா 10ஆம் பாவக அதிபதி சுக்கிரன், சந்திரனுடைய தொடர்பு. அப்போ அந்த மாதிரியான அமைப்பை நீர் ராசியில் சுக்கிரன். ஸோ அப்போ என்ன ஆகும், இது போன்ற கப்பல் தொடர்பு இது சார்ந்த அமைப்புகள் பெரிய லெவலில் போய் இருக்குது. அந்த லாபத்தை கொடுப்பதற்கு காரணம் இந்த குருவினுடைய பார்வை, சந்திரன் சுக்கிரனுடைய தொடர்பு அருமையாக வேலை செய்யுது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ ஜாதகத்தை மேலோட்டமாக பார்த்தா ஜாதகம் ஒன்றும் பெருசாக இல்லை. ஆனால் சந்திரன் இவ்வளோ விஷயத்தையும் பண்ணுமா? பண்ணியிருக்கு. இல்லை சார், நீங்கள் சொன்னதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை சார், இதுக்கு அந்த பலன் கிடையாது சார். நீங்கள் வேறு எப்படி வேணாலும் எடுத்து பாருங்கள். இந்த ஜாதகத்தினுடைய சுபத்துவம், லக்னாதிபதி சுபத்துவம் ஆகலைன்னா நல்லா புரிஞ்சுங்க, ஒருவர் லக்னாதிபதி பலம் ஆகலை அப்படின்னா அவர் கோடீஸ்வரன் அப்படி இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அவர் சுயமாக சம்பாரித்து கோடீஸ்வரன் ஆகணும்னா லக்னாதிபதி பலம் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. லக்னாதிபதி பலமாக இருந்தால் மட்டும்தான் அவர் எஃபர்ட் போட வைக்க முடியும். அது ஒரு ரூபா சம்பாதிச்சாலும் 1 கோடி ரூபா சம்பாதிச்சாலும் லக்னாதிபதி பலம் இல்லைன்னா செய்யாது. லக்னாதிபதி வீக் ஆகிடுச்சு, லக்னாதிபதி சுபத்துவம் இல்லாமல் போயிடுச்சு, பலவீனமாக போயிடுச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? முயற்சி பண்ணுவார், வேண்டா விதமாக முயற்சி பண்ணுவார், ஸ்மக்லிங் பண்ணுவார், தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். சுபத்துவம் வரும்போது நேர்மையாக லீகலாக பண்ணுவார், முயற்சி எஃபர்ட் போடுவார், வெற்றி கிடைக்கும் சொல்லலாம். இந்த ஜாதகத்தில் சந்திரன் மட்டும்தான் இவ்வளோ விஷயத்தையும் செய்வதற்கு காரணம் ஏன்னா என்னால் அழுத்தி சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு உயர்தரமான ஜாதகம் தான் அது. இந்த ஜாதகத்தை உயர்தரமாக மாற்றினதே சந்திரன் தான் அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த வார்த்தையை நான் கேட்குறேன். மனைவியனுடைய இணக்கம் எப்படி சார்? எங்களுக்குள்ள கணவன் மனைவி பிரச்சனையே வந்தது சார். நான் தான் சார் ஏதாவது கத்துவேன், அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க சார். அவங்க எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருப்பாங்க, அவங்க சொல்கிற அட்வைஸ் எனக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
அது மாதிரி சொன்னாங்க. உடல் ஆரோக்கியம் பழுது, அது மாதிரி எனக்கு ஒன்றும் பிரச்சனையே ஆனதில்லை சார் அப்படிங்கிறார். ஸோ இதெல்லாம் ஜாதகத்தில் எதனால் நடக்குது? சந்திரனால். ஸோ சந்திர கேந்திரம் பௌர்ணமி சந்திரன் கூட கிடையாது, உச்சனை நோக்கி போகாத சந்திரன் அப்படி வேணால் வச்சுக்கலாம். ஸோ அதனால் சந்திர கேந்திரம் இவ்வளோ வேலை செய்யுமா? செஞ்சிருக்கே. ஸோ அதனால் உங்களுடைய ஜாதகத்திலையும் இது போன்ற அமைப்புகள் இருக்கா? எஸ், எஃபர்ட் மட்டும் நீங்கள் போட்டால் போதும் சார், அதனுடைய பலன் இந்த ஜாதகத்தில் சந்திரன் ஒளி மட்டும் கிடையாது, சந்திர ஒளியில் எந்தெந்த பாக்கிய கிரகத்தினுடைய கதிர்வீச்சும் கலந்துருக்குது, அதுதான் இம்பார்ட்டன்ட், அதுவும் ஒரு காரணம். சரிங்களா? அந்த ஒரு பாயிண்டில் தான் இந்த ஜாதகம் மிக உயர் ஜாதகமாக மாறுது அப்படின்னு நான் சொல்ல முடியும். ஸோ அது ஒரு உதாரண ஜாதகமாக நம்ம நேயர்களுக்காக எடுத்தது. ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரைட். ஸோ இது போன்ற மற்றொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஸோ பார்க்கும் புது நேயர்கள் யாராவது இருக்கிறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.